ஹலோ சில்ட்ரன்ஸ், இந்த நாளிலும் நாம கற்றுக்கொள்ள போகிற பாடம் வானத்தின் ஆசீர்வாதம். பாடபாகம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்கள். இன்னைக்கான மனன வசனம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். நம்ம பாடத்தின் நோக்கம், தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். சிறு பிள்ளைகளாகிய நமக்கும் கூட வீட்டுல நாம படிக்கிற ஸ்கூல்லையும் சில ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. நாம அவர்கள் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிந்தால் நாம் நன்றாக படிக்க முடியும். நாம கீழ்ப்படியலைன்னா தண்டனையை தான் பெற்றுக்கொள்ளுவோம். நாம எதை செய்தாலும் முறைப்படி ஒழுங்கா செய்தோமானா நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதே போலதான் நாமும் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்வதற்குரிய ஆலோசனைகளும் கட்டளைகளும் வேதாகமத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம பின்பற்றும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாங்க. இதை குறித்து தான் நாம கற்றுக்கொள்ள போகிறோம். மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்தின் அடிமை வாழ்விலிருந்து விடுதலையாகி வனாந்தர பாதையாக நடந்து வந்து கொண்டிருந்தாங்க. மோசேயும் அவர்களுக்கு தலைவனாக கர்த்தரால ஏற்படுத்தப்பட்டாங்க. கர்த்தர் அவர்களுக்கு வழிகாட்டும் மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் அவர்களை வழி நடத்தி வந்தாங்க. சீனாய் மலைக்கு பக்கத்துல வந்தபோது தேவன் மோசேயோடு மலை மேல ஏற சொன்னாங்க. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பின்பற்ற சில கட்டளைகளையும் பிரமாணங்களையும் நியாயங்களையும் கர்த்தர் கற்றுக் கொடுத்தாங்க. தேவனுடைய கட்டளைகளுக்கு நாமும் கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுக்கும். அது என்னென்ன ஆசீர்வாதம்னு பார்க்கலாமா? தேவன் விதிக்கிற கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தால் கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைப்பார், தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். தேவனாகிய கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், அவருடைய சத்தத்திற்கு, அதாவது அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவ்வாறு கீழ்ப்படியும் போது பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். கற்பத்தின் கனி, நிலத்தின் கனி, நம்முடைய மாடுகளின் பெருக்கம், ஆடுகளின் மந்தைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கூடையும் மாப்பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். நமக்கு எதிராக எழும்பும் சத்துருக்களின் மேல் நமக்கு ஜெயத்தை தருவாங்க. அவர்கள் நமக்கு எதிராக ஒரு வழியா வந்தா ஏழு வழியா ஓடி போவாங்க. கர்த்தருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாம் கண்டு பயப்படுவாங்க. கர்த்தர் நம் களஞ்சியங்களிலும் நாம் செய்யும் வேலைகள் எல்லாவற்றையும் நமக்கு ஆசீர்வாதமா மாற்றி தருவாங்க.
அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்போம், நாமோ கடன் வாங்க மாட்டோம். கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவாங்க. நாம் கீழாகாமல் மேலாவோம். இந்த ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ளணும்னா தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய வேதாகமத்தை தினந்தோறும் வாசிக்கணும். ஏதாவது கட்டளைக்கு கீழ்ப்படியலைன்னா உடனே தேவனிடத்துல அறிக்கையிட்டு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய அவரிடம் உதவும்படி ஜெபிக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவரே நமக்கு உதவி செய்வார். நம் வாழ்விலும் அவர் வாக்கு பண்ணின ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். ஆமேன்.